டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம் இன்றைய நேர்காணலில் தேசிய தகுதி கூட்டமைப்பினுடைய நிறுவனரும் ஒருங்கிணைப்பாளரும் ஆகிய பி ஜே அவர்கள் சார் உ உத்தரப்பிரதேச முதலமைச்சர் ஒன்று சொல்லியிருக்காரு இந்த ஹலால் பணத்துல இருபத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் தீவிரவாதத்துக்கு பயன்படுது ஆகவே நம்ம மாநிலத்துக்கு ஹலால் அந்த பிராண்டு புதித்த பொருட்களையே வாங்கக்கூடாது இந்த பொருட்கள் மூலம் ஈட்டுகின்ற வருமானத்தை இவர்கள் அனைவரும் இஸ்லாமிய தீவிரவாதத்துக்கு பயன்படுத்துறாங்கன்னு உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் சொல்லியிருக்காரு ஹலால் பொருட்களை வைத்து தீவிரவாதம் நடக்குதா ஹலால்னா எனக்கு தெரிந்த சிற்றறிவில் அனுமதினு அர்த்தம் இறைவனின் அனுமதி அதான் ஹராம் தடை செய்யப்பட்டது இது அனுமதினு அப்போ ஹலால் பொருட்கள்னு தனியா இருக்கா எனக்கு தெரிஞ்சு மாமிசத்துல மட்டும்தான் அந்த ஹலால் நான் கேள்விப்பட்டிருக்கேன் பன்றி ஹராம் மாடு ஹலால் ஹலால்னு பொதுவா பொருட்களே நிறைய ஹலால் பொருட்கள் அந்த மாதிரிலாம் இருக்கிறதா சொல்றாங்க அது மூலமா தீவிரவாதம் வளர்றதுனால ஹலால் பொருட்களையே தடை செய்யணும்னு ஊபி முதலமைச்சர் சொல்றாரு இது எப்படி மக்களுக்கு புரியும்படி சொல்லுங்கள் சொல்லுங்க அதாவது இந்த ஹலால்ங்கிறத பொறுத்த வரைக்கும் வெளிநாடுகளில் இஸ்லாமிய நாடுகள் மத்திய கிழக்கு நாடுகள் அந்த நாட்டில் வந்து ஹலால்னு போட்டால் தான் மக்கள் ஒரு பொருளை வாங்குவாங்க வெளிநாடுகள்லேருந்து வரக்கூடிய பொருள்களாக இருந்தால் இது அனுமதிக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு சான்றிதழ் இருந்தால் தான் வாங்குவாங்க என்ற மனநிலை பொதுவாக இஸ்லாமியர்களுக்கு இருக்கிறது அதை பயன்படுத்தி கொண்டு சவுதியில் பஹ்ரைனில் கத்தாரில் துபாயில் எல்லா நாடுகள்லையும் இருக்கக்கூடிய இறக்குமதியாளர்கள் இருந்து உணவுகளை இறக்குமதி செய்கிறாங்கல்ல அவங்க என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் இங்கே உள்ள சில நிறுவனங்களை பிடித்து எங்களுக்கு நீங்கள் ஹலால் மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் போட்டு தாங்க அப்படின்னு கேட்குறாங்க அதாவது இப்போ உதாரணமாக இந்த ஹலால்ங்கிறத செய்கிறவங்க ஒரு அஞ்சு நான் தேடி பார்த்த வகையில் ஒரு அஞ்சு நிறுவனங்கள் தான் இந்தியாவில் இருக்கிறாங்க இது அரசாங்கத்தால் அங்கீகாரம் பெற்றவங்க கிடையாது இவங்க ஒரு வியாபாரிகள் இந்த அஞ்சு ஹலால் நிறுவனங்களும் வியாபாரம் பண்ணக்கூடியவங்க இவங்க இவங்க என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் எவனெல்லாம் இறக்குமதி செய்கிறானோ இந்தியாவிலேருந்து அவனை காண்டக்ட் பண்ணி நீங்கள் இறக்குமதி பண்ணுற நிறுவனத்தில் வந்து எங்கள்கிட்ட ஹலால் சர்டிஃபிகேட் வாங்க சொல்லுங்க நாங்கள் உங்களையும் கவனிச்சிக்கிறோம் நாங்களும் அவன்கிட்ட ஒரு கட்டணத்தை வாங்கிக்கிறோங்கிறாங்க உதாரணமாக வந்து ஒரு ஏண்டு ஒரு நிறுவனம் வந்து பீஃப் இறக்குமதி பண்ணுறா சவுதிக்கு அனுப்புகிறாங்கன்னு வைங்க அதை இறக்குமதி பண்ணுற ஒரு ஆள் அங்கே இருப்பார் சவுதியில் அவர் என்ன செய்வார்னு கேட்டால் அந்த நிறுவனத்தில் சொல்லுவார் நீங்கள் வந்து இந்த நிறுவனத்தில் ஹலால் சர்டிஃபிகேட் வாங்கி எங்களுக்கு தரணும் அப்படி தந்தால் தான் நாங்கள் வந்து இறக்குமதி பண்ணுவோன்ட்டு அவர் சொல்லுவார் அதை கேட்டு என்ன செய்வாங்க இந்த ஏற்றுமதி இறக்கு நம்ம ஏற்றுமதி பண்ணக்கூடிய நிறுவனம் என்ன செய்வான்னு கேட்டால் இந்த அஞ்சு நிறுவனங்கள் அவங்க இறக்கு எதை குறிப்பிட்றாங்களோ அங்கே போய் எங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுங்கன்னு கேட்பான் அவங்க அந்த ஹலால் சர்டிஃபிகேட் நம்பர்லாம் போட்டு கொடுத்துருவாங்க அந்த நம்பரை போட்டு இவன் வந்து அந்த இறைச்சியை அங்கே ஏற்றுமதி பண்ணுவான் இந்த சவுதிக்கோ அரபு நாடுகளுக்கோ ஹலால் அங்கே சீல்டு இருக்கிறதுனால மக்கள் வாங்குவாங்க அரசாங்கத்தில் சட்டம் கிடையாது சவுதி அரசாங்கத்தில் ஹலால் தான் இறக்குமதி பண்ணணும்னு கிடையாது பன்றி கூட இறக்குமதி பண்ணுறாங்க அது ஹலால் போட முடியாது அவ விரும்புனவங்க வாங்கிக்கிருவாங்கன்னு விட்டுருக்கானே தவிர ச இஸ்லாமிய நாடுகளுக்குள்ள ஹலால் போட்ட உணவு தான் வரணும்னு எந்த சட்டமும் கிடையாது அந்த நாடு சொல்லாம அந்த இறக்குமதி பண்ணக்கூடியவர் அவர் நினைக்கிறாரு வியாபாரம் நடக்கிறதா இருந்தா ஹலால்னு ஒரு சீலை வச்சு விட்டா நான் நம்பி வாங்குவாங்க அப்படின்னு சொல்லி அந்த இறைச்சியை வந்து இந்தியாவிலேருந்து இறக்குமதி பண்ணக்கூடியவர் முடிவு செஞ்சு என்ன செய்யறாருன்னு கேட்டால் இங்கே உள்ள நிறுவனங்களோட தொடர்பு கொண்டு நீங்க எங்கள் இறைச்சிக்கு வந்து என்ன செய்யுங்க ஹலால் சர்டிபிகேட்டு இந்த நிறுவனத்தில் வாங்கித்தாங்கிறாங்க அந்த அடிப்படையில் ஒரு ஐந்து நிறுவனம் தேடி பார்த்த வரைக்கும் ஐந்து நிறுவனங்கள் தான் இருக்கிறாங்க இவங்கெலாம் ஒரு வியாபாரம் பண்ணுறாங்க கமர்ஷியலாக பண்ணுறாங்க உதாரணமாக வந்து அல் கபீர்னு ஒரு நிறுவனம் இருக்குது இந்த அல்கபீர் இஸ்லாமிய பேர் மாதிரி இருக்கு அதை நடத்துகிறது வந்து ஒரு பிராமின் தான் நடத்துகிறார் முஸ்லீம் அல்ல அவர் ஆனால் அவர் என்ன செய்கிறாருன்னா அல் கபீருங்கிற பேரில் மாட்டு ரசி அனுப்புகிறாரு அந்த அல்கபீரில் என்ன போட்டிருக்கும் ஹலால்னு போட்டிருக்கும் ஹலால்னு எப்படி போடும்னு கேட்டால் அதை சர்டிஃபிகேட் கொடுக்குற நிறுவனம் இருக்குல்ல அவங்கள போய் அணுகி என்ன செய்வாங்கன்னா ஒரு பெரிய தொகையை கொடுத்து இந்த அல்கபீர்ல உள்ளது வந்து ஹலாலான முறையில் தான் அத வந்து அறுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி ஒரு சர்டிபிகேட் வாங்கி போட்டுருவாங்க இது வந்து ஒரு ஐந்து நிறுவனங்கள் அவங்க சுய சம்பாத்தியத்துக்காக உள்ள நிறுவனங்கள் குடுக்கறாங்க அதாவது ஒரு விஷயம் ஹலால ஹலாலே வந்து ஹலாமான முறையில வழங்கப்படுது வாங்கப்படுது ஏன்னு கேட்டா என்ன சொல்றாங்க என்ன அந்த ஹலாலங்கிற சான்றிதழ் வந்து இஸ்லாமிய அடிப்படையில் கொடுக்கவே முடியாது ஏன்னு கேட்டா அது முறையாக தான் ஹலால்னு சொல்ல முடியும் அவன் வந்து நிறுவனத்தில் எல்லாத்தையும் இவன் பாத்துக்கிட்டு இருக்கிறான் ஒரு பேப்பரை வாங்கினதுக்கு பிறகு அவன் அடிச்சு சாவடித்தாலும் அதை வந்து நம்ம கண்டுபிடிக்க இயலாது பொய்யா தான் கொடுக்குறாங்க இந்த ஹலால்ண்டு சான்றிதழ் வழங்கக்கூடிய நிறுவனங்கள் வந்து சம்பாதிப்பதற்காக பொய்யாக ஹலால்னு கொடுக்குறாங்க ஹலால்னு எப்போ அவங்க சொல்லணும்னு கேட்டா இந்த மாடு இஸ்லாம் சொல்லக்கூடிய முறை பிரகாரம் அறுக்கப்பட்ட மாடுதான் ஒவ்வொரு மாட்டையும் இங்க பார்க்கணும் ஒவ்வொரு மாட்டை அறுக்கும் பொழுதும் பார்த்து ஒவ்வொரு மாட்டுக்கும் தான் ஒரு சர்டிபிகேட் கொடுக்கணுமே தவிர ஒட்டு நிறுவனத்தை கொடுக்க முடியாது ஒரு நிறுவனம் செய்யறதுக்கு எல்லாம் கொடுக்க முடியாது ஆனா அந்த நிறுவனங்கள் எப்படி அந்த பிராணிகளை சாவடிக்கிறாங்கன்னு கேட்டா மண்டையில ஒரு அட்டி அடிப்பாங்க சித்தணும் அதை அறுத்து தான் என்ன செய்யறாங்க ஏற்றுமதி பண்றாங்க கோழிக்கும் அப்படித்தான் பண்றாங்க அப்ப ஹலால்டு சொல்வதற்கு வந்து இவங்க வந்து ஏமாற்றுகிற முறையில் தான் அந்த சான்றிதழ் வழங்குறாங்க காசுக்காக வேண்டி அப்போ என்னன்னு கேட்டால் பொதுமக்கள் அந்த ஹலால்ண்டா தான் வாங்குவாங்கன்ற பலவீனத்தை பயன்படுத்தி கொண்டு அங்கே இறக்குமதி பண்ணுறவன் எனக்கு ஹலால் சர்டிஃபிகேட்டு வாங்கித்தான் இங்கே கேட்குறான் அதுவும் எப்படி கேட்பான்னு கேட்டால் இந்த நிறுவனத்தில் நீ வாங்கி தரணு இந்த நிறுவனத்தில் எங்களுக்கு அதை வாங்கித்தான்னு கேட்குறான் அவங்க என்ன செய்வாங்கன்னா அந்த நிறுவனத்தில் போய் அந்த இறக்கு ஹலால்னு பேப்பர் வாங்கி போட்டு இதில் வந்து இந்த ஹலாலுங்கிறது வந்து நாட்டில் தயாரிக்கிற பொருளுக்கு நான் கொடுக்கணும்னு இந்தியாவில் எந்த சட்டமும் கிடையாது இந்த ஐந்து நிறுவனங்களும் கூட அரசாங்கத்தில் அங்கீகாரம் பெற்ற நிறுவனமும் கிடையாது அர ஒரு எந்த ஒரு அரசின் கண்காணிப்பு எதுவுமே கிடையாது இவங்க இண்டிவிஜுவலாக நடத்துகிறாங்க வியாபாரம்ங்கிற முறையில் இந்த ஹலால்னு நாங்கள் பார்த்துணும்னு பேப்பர் கொடுக்குறாங்களே தவிர அதில் ஒரு உண்மை கிடையாது அப்போ இந்த ஹலால்னு சொல்லக்கூடியதை வந்து போலியாக பொய்யாக கொடுத்து சம்பாதிக்கிற நிறுவனம் தான் அந்த அஞ்சு நிறுவனங்கள் இவங்க வந்து அதுல சம்பாதிக்கிறதுக்கு நடத்துறானா தீர்வாத்து நடத்துறானா அவனை இஸ்லாத்தை பேணாம நம்ம சம்பாதிக்கிறதுக்கு நிறுவனத்தை வச்சுக்கிட்டு நடத்திக்கிட்டு இருக்கிறான் அப்போ சம்பாதிப்பதற்காக நடத்தக்கூடிய மால் வேலை பண்ணி அந்த நிறுவனத்தை தொடர்பு கொண்டு எங்கள்கிட்ட சர்டிஃபிகேட் வாங்க சொல்லுங்கன்ட்டு அவனை அவன்கிட்ட கோரிக்கை வைத்து அதன் அடிப்படையில் அதுல அவன்கிட்ட ஒரு கமிஷனை வாங்கி கொண்டு இவன்ட்ட ஒரு கமிஷன் வாங்கி கொண்டு ஒரு பிஸ்னஸாக அதை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அந்த ஹலால் சர்டிஃபிகேட்டுக்கு மாதத்துக்கு மாதம் மாதம் சர்டிஃபிகேட்டு கொடுப்பாங்க ஒரு மாச சர்டிஃபிகேட்டு இவ்வளோ காசு அப்படின்னு சொல்லி வாங்கி கொண்டு அது நடத்தப்படுற ஒரு விஷயம்தான் இதில் ரெண்டு விஷயத்தை கவனிக்கணும் இதில் வந்து ஹலால்ங்கிற முறையில் அந்த சர்டிஃபிகேட்டுக்கு மூலமாக தீவிரவாதத்தை பரப்புகிறாங்கன்ட்டு கேட்டால் அவங்க யார் கவர்மெண்ட் உன்கிட்ட தான் இருக்குது மாநில அரசாங்கம் உங்கள்கிட்ட தான் இருக்குது மத்திய அரசாங்கம் உங்கள்கிட்ட தான் இருக்கிறது அப்போ ஹலாலுங்கிற சர்டிஃபிகேட்டுக்கு வந்து சம்பாதிக்கிறவன் யாரு அவன் எப்படி தீவிரவாதத்துக்கு பரப்புறான் என்று சொல்வது உண்மையாக இருந்தால் இவங்க ஏன் அந்த ஆட்களை வந்து விசாரிக்கல விசாரணை வளைய கொண்டு வரல தீவிரவாதத்துக்கு போகுதுன்னு சொல்றதாக இருந்தால் வந்து அதுக்கு விசாரணை பண்ணி கண்டுபிடிச்சிடலாம்ல உன்னுடைய பணத்தை வந்து என்ன மாதிரி உனக்கு நான் ஹவாலா ஹவால அவளா வர்றது கிடையாது முறையாக வரும் இந்த ஹலால் சர்டிஃபிகேட் கொடுக்குறவனுக்கு வந்து அஃபீசியலாகத்தான் பணம்லாம் வருகிறது அப்போ அஃபீஷியலாக பணம் வரும் பொழுது அவனை சம்பாதிக்கிறதுக்காக வேண்டி இந்த வேலையை செய்யறவன் தீர்வாத்து உதவி செய்வானா சேவை செய்யறவன அவன் அவன் வியாபாரி இஸ்லாத்துல இல்லாத ஒரு விஷயத்தையே இஸ்லாம்ங்கிற கடல்ல என்ன செய்யறான் கொடுத்து சம்பாதிக்கிறதுக்கு தான் அந்த ஹலால் நிறுவனங்களை வச்சிருக்கிறாங்க அந்த மாதிரியான அந்த அந்த அஞ்சு நிறுவனங்கள் தான் இருக்கிறத வேற எல்லாம் இல்லை இந்த அஞ்சு நிறுவனங்களும் வந்து பொதுமக்கள் தினம் ஹலாலுக்கு சர்டிஃபிகேட்டு காசு வாங்குறது இல்லை நிறுவனத்துட்டு தான் வாங்குவான் அந்த நிறுவனங்கள் கூட வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்றான் பாருங்க அவனுக்கு தான் தேவை இந்த ஹலால்கிற சர்டிஃபிகேட் தேவை உள்நாட்டு பொருள்கள் உள்ளதுக்குலாம் ஹலால் சர்டிஃபிகேட் தேவை கிடையாது அந்த மாதிரி இருக்கும்போது ஊப்பியில் என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டால் அந்த ஹலால் சான்றிதழ் போட்டதை நீங்கள் விற்க வைக்கக்கூடாது கூடாது தடைன்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க ஊபியில அதே நேரத்தில் அதே ஊப்பியை சேர்ந்தவர்கள் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுவார்களே ஆனால் அவங்க ஹலால் சான்றிதழ் போடுவதற்கு தடை இல்லைன்னு சட்டத்தில் இருக்குது ஊப்பி சட்டத்தில் ஊப்பி சட்டத்தில் இந்த ஹலால் சான்றிதழை வந்து ஊக்குவிக்கிறாங்க யார் ஊபி அரசாங்கம் யாருக்கு ஊக்குவிக்கிறாங்க அந்த மாற்றுக்கறையை ஏற்றுமதி பண்ணக்கூடிய பிராமணர்களுக்கு மாற்றுக்கதையை ஏற்றுமதி செய்யக்கூடிய பிராமணர்கள் வந்து நீங்க வாங்கிக்கிறலாம் சர்டிபிகேட்டு வாங்கி அரபு நாட்டை ஏமாத்துறதுக்கு நீங்க பயன்படுத்திக்கிறலாம் இந்த நாட்டில உள்ள பொருள்கள்ல இந்த ஹலால்னு போடக்கூடாது அப்படிங்கறது அந்த சட்டம் அந்த ஊப்பியில கொண்டு வந்த சட்டம் இந்த ஊப்பில மாத்திரம் கிடையாது லட்சத்தி இது மாதிரியான லட்சத்தி முழுக்க முழுக்க முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய ஒரு பகுதி லட்சத்தீவுங்கிறது வந்து ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் முஸ்லீம் எல்லாருமே அந்த லட்சத்தியுடைய கவர்மெண்ட்லாம் என்ன கேட்டால் இந்த ஹலால் சான்றிதழெலாம் கூடாதுன்னு வச்சுருக்குறாங்க ஏன்னா அது பொய் இவங்க ஹலால் பார்த்து பொய்யாக தான் கொடுக்குறாங்கங்கிறதுனால ஒரு இஸ்லாமிய மக்கள் வாழக்கூடிய பகுதியிலும் கூட இந்த தடை இருக்குது எதுக்கு தடை இருக்குதுன்னு கேட்டால் அது தவறானதாக இருக்குது ஹலால்ங்கிற சான்றிதழ் வந்து தப்பாக இருக்குது இவங்க எந்த ஒரு மாட்டையும் அறுக்கும் பொழுது கூட நின்று பாக்குறது கிடையாது முறையாக அறுக்கப்படுது அடிச்சு சேவடிக்க அடிச்சு சாவடிக்கப்பட்ட சேவடிக்கப்பட்டு ஹராமாயிரும் அத முறையை அறுத்தா ஹலால ஆகும் அறுக்காம அடிப்பாங்க அடிச்சு சாவடிப்பாங்க அடிச்சு சேவடிப்பாங்க அப்பதான் உங்களுக்கு சாத்தியப்படும் ஒண்ணு ஒன்னையா அறுத்துட்டு இருக்க முடியாது டக்கு டக்குன்னு மண்டையில் அடிச்சு சேவடிச்சிருவாங்க ஒரு ஊசு மயக்க ஊசு மாதிரி போடுவாங்க அதோட செத்து போயிரும் அந்த மாதிரி தான் அந்த ஏற்றுமதி செய்யக்கூடியவர்கள் வந்து மாடுகளையும் கோழிகளையும் கொள்ளுகிறார்கள் அப்படி கொன்று விட்டு எங்களுக்கு ஹலால்னு சொல்லி ஒரு பேப்பர் தாங்கன்னு கேட்குறாங்க அதுக்கு இவங்கள்ட்ட ஒரு பெரிய தொகையை வாங்கிக்கிறாங்க வாங்கி கொண்டு மாசத்துக்கோ வாரத்துக்கோ ஒரு சர்டிஃபிகேட்டை வாங்குறாங்கல்ல அதன் மூலம் சில பணங்களை அந்த நிறுவனங்கள் சம்பாதிக்கிறாங்க அவங்க எதுக்கு சம்பாதிக்கிறாங்கன்னு கேட்டால் அவங்க புலப்பண்ணத்திற்காக வேண்டி அவங்க சேவை செய்கிறதுக்கு அதை செய்யலை அவன் ஏன் தீவிர சம் இவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறவன் எதுக்கு தீவிரவாதத்துக்கு உதவி செய்ய போறான் உதவி செய்யக்கூடிய ஒரு மனப்பான்மையில் உள்ளவங்க கிடையாது அந்த ஹலால் சான்றிதழ் வழங்கக்கூடியவங்க வந்து அது ஒரு அவங்களுக்கு கமர்ஷியல் வியாபாரம் அது தான் பார்க்குறாங்க ஆனால் அதில் வந்து ஹலால்னு கொடுக்குற அந்த சர்டிஃபிகேட்டை பொய்யானது இவங்க எந்த மனுஷனும் கொடுக்க இயலாது எந்த ஒரு மனுஷனுக்குமே ஒரு நிறுவனத்தில் தயாரிக்கிறதெல்லாம் ஹலால் கொடுக்க இயலுமா அந்த ஒவ்வொரு பொருளையும் பார்த்தா தான் கொடுக்க இயலும் ஒரு மா மாட்டு இறைச்சிக்கு ஹலால் நீ கொடுக்குறதா இருந்தால் எந்த மாடையை அறுக்கிறானோ அந்த மாட்டை நீங்கள் பார்க்கணும் அது அறுக்கிறது கண்ணு முன்னாடி உங்களுக்கு தெரியணும் முறைப்படிதான் அறுத்து இருக்காரு தெரியணும் அப்போ இந்த இத்தனை நம்பர் மாடு ஹலால்ட்டு கொடுக்கலாமே தவிர இந்த நிறுவனத்தில் அறுக்கிற எல்லாமே ஹலால்னு கொடுக்குறதா இருந்தால் அது பொய்யாக தான் கொடுக்குறாங்க அவங்க பார்த்து கொடுக்குறது இல்லை ஆனால் அந்த பொய்யான சர்டிஃபிகேட்டை வச்சு இந்த இஸ்லாமிய நாடுகளில் இருக்கக்கூடியவங்க வாங்குவாங்க மலேசியாவில் அங்கெல்லாம் ஹலால்னு போட்டு தான் வாங்குவாங்க மக்கள் மனநிலை மக்கள் மனநிலையை பயன்படுத்தி கொண்டு அந்த பொருளை இறக்குமதி செய்யக்கூடியவர்கள் அப்படி போட்டு கேட்குறாங்க அப்படி போட்டு கேட்கறதுக்காக வேண்டிய அஞ்சு அஞ்சு நிறுவனங்கள் நான் வர்றேன் நான் வர்றேன்னு என்ன செய்கிறாங்க முயற்சி பண்ணி ஒரு சர்டிபிகேட் கொடுக்கக்கூடியதாக கம்பெனி மாதிரி பதிவு பண்ணி ஆனால் இது இந்திய அரசாங்கத்துடைய கண்காணிப்பில் உள்ளதும் கிடையாது இந்திய அரசினால் அங்கீகரிக்கப்பட்டதும் கிடையாது இவங்க கொடுக்குற ஹலால் சான்றிதழ் வந்து கவர்மெண்டே கொடுத்த சான்றிதழ் என்று அர்த்தம் கிடையாது அப்ப இப்படி இருக்கும் போது இதுல தீவிரவாதத்துக்கு பயன்படுது இவர் சொல்றது இல்ல மொத்தமே அஞ்சு பேர் இப்ப உபி அரசு என்னென்ன பொருட்களுக்கு இப்படி தடை விதிக்கும் ஹலால்னு என்னென்ன பொருட்களுக்கு அப்படி சீல் குடுத்தி வரும் இறைச்சி அப்புறம் இல்ல இல்ல என்னன்னு கேட்டா ஹலால்ங்கிற அந்த சர்டிபிகேட் கொடுக்கக்கூடிய ஆளுக்கு என்ன செய்வாங்கன்னு கேட்டா வெளிநாடுகளுக்கு அவன் அவனுக்காக செஞ்சு கொடுக்குறாங்கல்ல அதே மாதிரி ஊப்பியில என்ன செய்யறாங்கன்னு கேட்டா அந்த பாக்கெட் போட்டு சில இறைச்சிகளை விற்பாங்க உள்ளூர்ல தயாரிப்பு அவனை போய் அணுகுவாங்க உங்கள் இறைச்சிக்கு வந்து ஹலால்னு போட்டு நாங்கள் சர்டிஃபிகேட் தரோம் அதை போட்டு என்ன மக்கள் வாங்குவாங்க முஸ்லீம்கள் நம்பி வாங்குவாங்கன்னு போய் அவங்க இவங்களை அணுகுவாங்க அணுகி என்ன செய்யறதுன்னு கேட்டால் லோக்கலில் உள்ள இறைச்சி வியாபாரி இருக்கான்ல அது பேக்கிங் பண்ணி விற்கிறவன் பேக்கிங் பண்ணாமல் விற்கிற அறுக்கிற இடத்துல வாங்கினா அது ஹலால் சர்டிஃபிகேட் தேவையில்லை என்னைக்கும் பேக்கிங் பண்ண ஒரு இறைச்சியை விற்கிறாங்கல்ல அப்படிப்பட்ட நிறுவனங்கள் இந்தியாவிலையும் இருக்கத்தானே செய்யுது இந்தியாவுலேயும் இறைச்சி மீன் இதெல்லாம் வந்து பே பேக்கிங் செய்யப்பட்டுசர்ல வைத்து விற்கிறாங்க அப்படி விற்கும் பொழுது அதை பார்த்தவங்க முஸ்லீம் வாங்கணுமா இருந்தால் ஹலால்னு போட்டிங்கன்னா நம்பி வாங்குவாங்க அப்படின்ட்டு அறிந்து கொண்டு இந்த அஞ்சு நிறுவனங்கள் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் லோக்கலில் தயாரிக்கிறாங்கல்ல அவங்களே அணுகிறாங்க லோக்கலில் இந்த இறைச்சி பேக்கிங் பண்ணுறவங்க அணுகி எங்கள்கிட்ட ஒரு சர்டிபிகேட் நாங்கள் தர்றோம் இந்த இந்த நிறுவனத்தில் சர்டிபிகேட் நீங்கள் இணைச்சிட்டு நம்பரை போட்டீங்கன்னு சொன்னால் ஹலால்னு சொல்லி அரபியில் போட்டிருப்பாங்க ஹலால்டு அதை பார்த்தவனு என்ன செய்வாங்க நான் முஸ்லீம் வந்து வாங்குவாங்க உங்களுக்கு வியாபாரம் நல்லா நடக்கும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி சர்டிஃபிகேட்டு லோக்கலுக்கும் கொடுக்குறாங்க வெளிநாடுகளுக்கும் கொடுக்குறாங்க லோக்கல்ல இதே மாதிரி தயாரிக்கிறவங்களுக்கு நீங்கள் கேட்டா இப்போ நீங்கள் சென்னையில் நானே என்ன செய்கிறேன் ஒரு இறைச்சியை த பதப்படுத்துகிற ஒரு தொழிற்சாலையை வைத்து அதிலிருந்து இறைச்சியை நான் பதப்படுத்தி நான் விற்கிறேன் அரை கிலோ ஒரு கிலோ பா பாக்கெட்டாக விற்கிறேன்னு வைங்க அது விற்கணுமாக இருந்தால் விளங்காத மக்கள் வந்து ஹலால்னு போட்டால் வாங்கிடுவாங்க ஒன்றும் போடாமல் இருந்தால் இது முறையை அறுத்ததா அல்லது அறுக்காததா அல்லது இறைச்சிதானா அல்லது பன்றி இறைச்சியா ஒன்றும் அவங்களுக்கு தெரியாது அப்போ இவங்க என்ன செய்யணும் இந்த ஹலால்னு போட்டோன்னே அவங்க என்ன நினைப்பாங்கன்னு கேட்டால் ஏதோ ஒரு இஸ்லாமிய அரசாங்கம் ஏதோ இருக்கு இருக்குது தப்பை விளையிட்டு ஹலால்னு வாங்குவாங்க அதுக்காக என்ன செய்யறாங்கன்ட்டு கேட்டால் அந்த ஹலால் சர்டிஃபிகேட் வழங்கக்கூடிய அதாவது அதிகாரப்பூர்வம் இல்லாத இந்த நிறுவனங்கள் வந்து ஒவ்வொரு கம்பெனிலையும் பேசி இந்த ஹலால் சர்டிஃபிகேட்டை கொடுக்குறாங்க அதை தான் ஊப்பி தடுத்துருக்குது ஊபி அரசாங்கத்தில் வந்து எந்த பொருளையும் ஹலால்னு போட்டிக்கு கூடாது அதுக்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோங்கிறாங்க ஊபியில் எந்த பொருள் விற்றாலும் அது ஹலால்னு போடக்கூடாது ஊபியில் வந்து எந்த பொருள் இருந்தாலும் ஹலாலுங்கிற வார்த்தை அதில் குறிப்பிடுவாங்கல்ல அது குறிப்பிடக்கூடாது தடுக்கப்பட்டிருக்கிறது யாருக்கு தடை இந்த அஞ்சு நிறுவனத்துக்கு தான் அப்போ ஹலால்னு போடாமல் தான் அதை செய்வாங்க எது இவர் என்னென்ன செய்யறாருன்னு கேட்டால் இதன் மூலமாக பல கோடிகள் சம்பாதிக்கப்படுது சம்பாதிக்கப்படலாம் இல்லைன்னு சொல்லல சம்பாதிக்கிற யார் சம்பாதிக்கிறான் அவன் தனிப்பட்ட ஒரு வருமானத்துக்கு த சம்பாதிக்கிறான் அது எப்படி தீவிரவாதத்துக்கு போ தீவிரவாதத்துக்கு போதுன்னு சொல்வதா இருந்தால் அது ஒரு ஆழமான குற்றச்சாட்டு இல்ல இதுல நீங்க அந்த அல் கரீம் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் பார்ப்பனர் பிராமின்ஸே இந்த மாதிரி பண்றாங்க ஹலாலுங்கிற பேர்ல அதிகமா மாட்டு இறைச்சி ஏற்றுமதி பண்றதுல பிராமின் நிறுவனங்களும் இருக்கு முஸ்லிம்ஸ விட அதிகமா இந்த மாட்டு இறைச்சி மாறுவாடி ஜெயின் இவங்கதான் வியாபாரத்துக்காண்டி மாட்டு இறைச்சி மாட்டு தோல் பிசினஸ் எல்லாம் நிறைய பண்றாங்க அப்ப இவர் வந்து பிராமண நிறுவனங்களுக்கும் சேர்த்துதான் செக் வைக்கிறாரா யோகி வெளி வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யறவங்களுக்கு தடை இல்லையா இந்த ஊப்பியுடைய சட்டத்துல எப்படி இருக்குன்னு கேட்டா லோக்கல்ல உள்ள விற்கிற பொருளுக்கு ஹலால் போடக்கூடாது தடை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி போட்டுக்க அதன்படி ஊப்பியில உள்ள அந்த கம்பெனிகளும் ஹலால் சர்டிபிகேட் வாங்கி தான் வெளிநாட்டுக்கு இறைச்சி அனுப்புறாங்க அப்பதான் அது விக்கி வெளிநாட்டுல அந்த இறைச்சி விக்கணுமாக இருந்தால் மக்கள் வாங்கணுமாக இருந்தால் அந்த சர்டிபிகேட் அவசியமா இருக்கு அப்போ இவங்க என்ன செய்யறாங்கன்னா அந்த பிராமின் மார்வாடி சமுதாயம் சம்பாதிப்பதற்காக வேண்டி அதை தளர்த்துறாரு யோகி உபியில ஊபியில வந்து நீங்க விக்கிறாருந்தா ஹலால் போடக்கூடாது நீ வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணா ஹலால் போட்டுக்க ஃபேவர் முஸ்லீமை பிராமணர்களுக்கு ஆதரவா இருக்காரு பிராமின் மார்வாடி பிராமின் மார்வாடி இந்த ரெண்டு சமுதாயம் தான் பண்றாங்க இப்ப ரெண்டு அந்த எல்லா நிறுவனமுமே பிராமின் பிராமின் மார்வாடி தான் அனுமதி வாங்கி செய்யறாங்க அதனாலதான் அந்த மாட்டை மாட்டை இஷ்யூ ஆக்குறது அதனாலதான் ஏன்னு கேட்டா மாட்டை சாப்பிடக்கூடாதுன்னு பிரச்சனை ஆகும்போது மாடு மாடுகளை ஏறாம இருக்கும் இவங்க அரிசி வெளிநாட்டுக்கு அனுப்பலாம் வெளிநாட்டுக்கு அனுப்புறதுக்காக தான் பசு பிரச்சனை மாட்டு பிரச்சனை எழுப்புறத இங்கே சாப்பிடாதான்னு சொல்லிட்டு மோடியே சொல்லியிருந்தாரு பீஃப் எக்ஸ் எக்ஸ்போர்ட்டுமே இந்தியா நம்பர் ஒன்கேன்னு சொல்லி பி பி ஏழுமதியில உலகத்துல இந்தியா தான் இருக்குங்கிறாரு அவ்வளவு ஏற்றுமதி பண்றவங்க யார் முஸ்லீம் அல்லாதவர்கள் அது எந்த அடிப்படையில் ஏற்றுமதி பண்ணக்கூடிய இறைச்சி எதன் அடிப்படையில் அங்க விற்கப்படுதுன்னு சொன்னா இந்த ஹலால் தான் ஹலால்னு பொய்யா ஒரு முத்திரையை போட்ட உடனே அவன் ஏதோ ஒரு மார்க் அறிஞர்கள்லாம் கூடி ஆலோசனை பண்ணி இத கண்ணால பாத்து போட்டு இந்த பேப்பரை கொடுத்தாங்கன்னு நினைச்சுக்கிட்டு வாங்குவான் வாங்க உனக்கு நுகர்வோருக்கு ஒண்ணு தெரியாது அவனுக்கு அப்போ சவுதியில் உள்ள முஸ்லீம்களே இந்த ஹலால் டவுன் அதை வாங்குவாங்க துபையில் உள்ளவங்க வாங்குவாங்க அதுக்காக வேண்டி தான் இந்த ஹலால்ங்கிறத செய்கிறாங்க அப்போ வெளிநாட்டு ஏற்றுமதிக்கு நீ ஹலாலை போட்டுக்க அவனை ஏமாத்திக்க உள்நாட்டில் நீ ஹலால் போடக்கூடாது அதான் ஊப்பியில் தடை வேறு மாநிலத்தில் அதுவும் கிடையாது அப்போ இந்த ஹலால்ங்கிற சர்டிஃபிகேட்டில் வந்து சில நிறுவனங்கள் எத்தனை நிறுவனம் இருக்கிறாங்கிற அரசாங்கத்துக்கு தெரியும் ஒரு ஐந்து நிறுவனங்கள் நான் அறிந்த வகையில் இருக்கிறாங்க இந்த அஞ்சு நிறுவனம் இருக்கும் பொழுது இவங்கள ரைடு பண்ணலாம்ல சோதிக்கலாம்ல உன்னுடைய வருவா கணக்கெல்லாம் கொடுன்னு கேட்கலாம்ல அதில் எவ்வளோ தீவிரவாதிக்கு போனிச்சுன்னு கண்டுபிடிக்கலாம்ல அதுக்கு வழக்கு போடலாம்ல இது வரைக்கும் எதாவது நடந்துச்சா ஒரு ரைடு நடந்துச்சா ஒரு வழக்கு நடந்துச்சா ஒரு ப்ரூஃப் காட்டினாங்களா இவன் அதெல்லாம் செய்கிற ஆள் கிடையாது இவன் சம்பாதிக்கிறவன் அவன் அவன் வாழ்வாரத்தை பெருகிக்கிறதுக்காக இதை ஒரு தொழிலாக இருக்கான் நான் ஹலால்னு கொடுக்குறவன் அவனுடைய தொழிலுக்கு அதை பண்ணுறவனை பிடிச்சிக்கிட்டு இது தீவிரவாதத்துக்கு உதவுது எங்களுக்கு அந்த ஹலால்ங்கிறது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை எங்களை எங்களை தண்டிப்பா கொண்டு அவர் என்ன செய்யறாரு முஸ்லீம்களுக்கு எதோ பண்ணப்பான்னு நினைச்சிட்டு இருக்கிறாரு நாங்களே இந்த ஹலால் இல்லாம இருந்தா நல்லது நினைக்கிறோம் பொய் சொல்லத்தான் செய்யறாங்க ஹலால்ங்கிறதுக்கு வந்து சர்டிபிகேட் கொடுக்கறது எல்லாம் பொய் சம்பாத்தியத்துக்காக செய்கிறார்கள் இவங்க ஒவ்வொன்றுக்கும் சாட்சியாளர்களா இருக்கல ஹலால் சர்டிபிகேட் கொடுக்குறவர்கள் வந்து அந்த தயாரிப்பு நிறுவனங்கள் எப்படி தயாரிக்குது அது பன்றியா அல்லது இறைச்சியா என்று சொல்லி அவங்க ஆய்வு செய்வதெல்லாம் கிடையாது மொத்தத்துல கொடுத்துருவாங்க அந்த அது பன்றி இறச்சிய கூட பேக் பண்ணி வச்சாலும் ஹலால்டு கொடுப்பாங்க போனாங்க அதாவது இந்த ராம்தேவ இந்த பதஞ்சலி அவர் ராம்தேவ் யோகா மாஸ்டர் அவருல அவங்க வந்து பதஞ்சலி நடத்துறாங்கல்ல பதஞ்சலில வந்து மாட்டு மூத்திரம் இருக்குல்ல அத ஆமா அதுல விற்கிறாங்க கொடுத்துருக்காங்க பாருங்களேன் இஸ்லாத்துல ஹலால் இஸ்லாத்துல வந்து மூத்திரங்கிறது ஹராவம் மாட்டு மூத்திர டப்பாவில் அடைச்சு கோமியம் வந்து அந்த பதஞ்சலி நிறுவனத்துல விக்கிறாங்க அந்த பதஞ்சலி விக்கக்கூடிய அந்த கோமியத்துல வந்து ஹலால்ண்டு போட்டிருக்கும் அதை யாரு கொடுத்தாலும் அந்த அஞ்சலி ஒட்டு தான் கொடுத்திருக்கிறோம் இந்த அஞ்சு நிறுவனங்கள் தான் காசை வாங்கிக்கிட்டு மூத்திரத்துக்கும் ஹலால்ண்டு கொடுப்பான் அப்ப மக்களை முஸ்லீம்களுக்கு குடிக்கக்கூடிய மாட்டு மூத்திரம் இது அப்படிங்கிற மாதிரி சொல்றேன் இந்த ஹலால் லட்சணத்தை விளங்கிக்கிறேன் மாட்டு சர்டிபிகேட் கொடுத்துருக்கான்னு சொன்னா எந்த மாதிரி இந்த ஹலால்ங்கிற இருக்கு இந்த ஹலால்ங்கிறத ஒழிக்கணுங்கிறாங்கல்ல அதுல நாமளே உடன்படுறோம் அது சில பேர் சம்பாதிக்கிறதுக்காக வேண்டி பொய்யாக நீ ஹலாலுங்கிற மக்கள் பார்த்து முடிவு செஞ்சுக்கிடுவாங்க நீ என்ன ஹலால் இல்லாத ஒன்றை ஹலால் சொல்ற அப்படிதான் நம்ம நினைக்கிறோம் ஆனா அந்த தீவிரவாதத்துக்கு பயன்படுதுன்னு சொல்றாருல அது கண் நூறு சதவீதம் பொய் அவர்களுடைய வாழ்க்கை சொகுசான வாழ்க்கைக்கு பயன்படுகிறது அந்த அஞ்சு நிறுவனங்கள் நடத்தக்கூடியவர்கள் வந்து நல்லா வாழ்றாங்க தான் அது யூஸ் ஆகுதே தவிர அந்த பணத்தை எடுத்து தீவிரவாதத்துக்கு பயன்படுத்தணும்னு சொல்லக்கூடியது கை பொய்யான குற்றச்சாட்டு அது உண்மையாக இருந்தால் அவர் யோகி என்ன செய்யணும்னு கேட்டா இதுவரைக்கும் அந்த நிறுவனங்கள் மீது வழக்கு போடப்பட்டிருக்கா ஆய்வு செய்யப்பட்டிருக்கா எந்த யார் யாருக்கு என்னென்ன பணம் கொடுத்தாங்க அப்படிங்கிறத நிரூபிச்சு ஒரு கேஸாவது போட்டிருக்கணும்ல கேஸ் கிடையாது வழக்கே கிடையாது இப்ப பொய்யா தூண்டி விடுறதுக்காக சொல்றாரு கண்டிப்பா பன்றி இறைச்சிக்கு ஹலால் மாட்டு மூத்திரத்துக்கு ஹலால் ரொம்ப செயற்கையா ஹலாலுங்கிற விஷயத்த அந்த இஸ்லாமிய மத முறைப்படி இல்லாம முழுக்க முழுக்க வியாபார நோக்கத்திற்காக தப்பாக பயன்படுத்தப்படுகிறது இதில் பிராமின் மார்வாடி நிறுவனங்கள் தான் அதிக மாட்டிறைச்சி ஏற்றுமதி செய்யுது இந்த நிலையில் இதை இஸ்லாமியருடைய மத நம்பிக்கையோடு தொடர்பு படுத்தி தீவிரவாதத்துக்கு பயன்படுத்துறாங்கன்னு ஊபி முதலமைச்சர் சொல்லியிருப்பதில் உள்ள அபத்தம் என்ன ஆபத்து என்ன என்ன மாதிரியான குற்றச்சாட்டு போன்ற பல்வேறு செய்திகளை இயல்பான நடைமுறைகள்ல இருந்தும் உங்களுடைய மத நம்பிக்கைகளை இருந்தும் இவர்கள் வைக்கின்ற காழ்ப்புணர்வு அரசு அரசியல் எல்லாவற்றையும் கலந்து மக்களுக்கு தெளிவான பல்வேறு தரவுகளை நீங்கள் கொடுத்துருக்கீங்க ஓகே நன்றி ஆமா நன்றி